நம்மோடு திராவிட இயக்க செயல்பாட்டாளர் திரு விடுதலை ராஜேந்திரன் அவர்கள் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
காங்கிரஸ் கட்சியினுடைய இந்த தேர்தல் அறிக்கையில பல அம்சங்கள் இடம்பெற்றிருக்கு. உங்களுடைய பார்வையில மிக முக்கியமா நீங்க பார்க்கக்கூடியது?
இந்த தேர்தல் அறிக்கையை பார்க்கின்ற போது ஒரு இயக்கத்தினுடைய தேர்தல் அறிக்கையாகத்தான் படுகிறது. ஒரு தேசிய கட்சியாக இருந்த இருக்கின்ற காங்கிரஸ் கட்சி தன்னாட்சி உரிமை, மாநில உரிமைகள் இவைகளுக்கு உட்பட்டுதான் ஒரு தேசிய கட்சியை முடியும் என்று திராவிடர் இயக்கம் நீண்ட நாளாக நீண்ட காலமாக வலியுறுத்தி வந்த அந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டு அதுதான் சரியான தீர்வு என்ற முடிவுக்கு அவர்கள் வந்திருப்பது என்பது ஒரு வரலாற்று ஆகும். அந்த வரலாற்று திருப்பத்தினுடைய அடையாளங்கள் இதில் இடம்பெற்றிருக்கிற அம்சங்களை பார்க்கும் போதே நமக்கு தெளிவாக தெரிகிறது. குறிப்பாக தமிழகத்தில் நாம் நீண்ட காலமாக போராடி வருகின்ற நீட்டு விலக்கு என்பதிலிருந்து இடஒதுக்கீட்டினுடைய ஐம்பது சதவீதம் உச்சவரம்பு நீக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையிலிருந்து இவைகள் அடிப்படையான கொள்கைகளாக அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு காலத்தில் காங்கிரஸ் கட்சி இடஒதுக்கீடு கொள்கையை எதிர்த்தது என்பதற்காகத்தான் பெரியார் அந்த இயக்கத்திலிருந்து வெளியேறினார். இப்போது பெரியார் கொடுத்த அந்த சமூக நீதி குரலை இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி ஏற்றுக்கொண்டு பேச துவங்கி இருக்கிறது என்பது சுயமரியாதை இயக்கம் திராவிட இயக்கத்தின் வழியில் காங்கிரஸ் கட்சி தன்னுடைய பண்பை மாற்றிக்கொண்டு பயணிக்க ஆரம்பித்திருக்கிறது என்பதை தெளிவாக விளக்குவதாக இருக்கிறது. எனவே இவை வரவேற்கத்தக்கது ஒன்று. குறிப்பாக ஏழை பெண்களுக்கு உதவுவது என்பது தமிழ்நாட்டில் தமிழக முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கிற அந்த திட்டத்தின் அடிப்படையில் அவர்களுக்கும் புதிய வெளிச்சம் கிடைத்திருக்கிறது. இன்னும் சொல்ல என்று சொன்னால் தமிழ்நாட்டில் பெண்களுக்காக தமிழக முதலமைச்சர் கொண்டு வந்த திட்டங்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டு பெண்களுக்கு மட்டுமல்ல, அகில இந்தியாவில் இருக்கின்ற பெண்களுக்கும் பயன்படக்கூடிய ஒரு திட்டமாக பாஜக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் சரி, அவர்கள் தேர்தல் அறிக்கையிலே இதை சொல்லுகின்ற அளவிற்கு தமிழ்நாட்டு பெண்கள் பெறுகின்ற இந்த உரிமைகள் அனைத்து இந்தியாவில் இருக்கிற பெண்களுக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கதவை தமிழக முதலமைச்சர்கள் திறந்து விட்டிருக்கிறார் என்ற பெருமையும் தமிழக முதலமைச்சருக்கு கிடைத்திருக்கிறது. எனவே காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை உண்மையிலேயே காங்கிரஸ் கட்சியில் ஏற்பட்டிருக்கிற பண்பு மாற்றத்தை காட்டுகிறது. வரவேற்க தகுந்த ஒரு அறிக்கை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.